என் வீட்டில் வந்து இன்றைக்கி வந்து சிறுவிட்டு பொங்கல் விடுறோம். பார்த்தீங்களா? வீட்டில் கோலம் விட்டுருக்கேன். கோலம் விட்டு யாருன்னா என் என் மூத்தம்மா தம்பி. அரிசி போடுமா முத முதல்ல. சிறுவிட்டு பொங்கலுக்கு வந்து சின்ன பிள்ளைகள் தான் இருக்கணும். இன்னும் ரெண்டு மூணு எங்க
அது மூணு பசியில கிடக்கு.
பசியில் எடுக்கா?
நான் மூணு போட்டேன், மூணு போட்டேன்.
பாத்தியா? என் முத்தம்மா போடு. ஆ முத்து
இதுதான் அழகா போடுதா.
சே,
ஆமா.
அவன் தான் அழகுன்னு அழகு. முத்துக்கு பாரு.
சரி.
ரைட், எல்லாரும் அரிசி போடுங்க. இன்னைக்கு சிறுவிட்டு பொங்கல்.
ஆ பாண்டியம்மா ரெடி ஆயிட்டேன்.
யாரு?
பாண்டியம்மா
பாண்டியம்மா.
கொளுத்து தெரியுமா?
ஆ
கொளுத்தி கொளுத்திதான் பத்தி எரியுதுல.
எனக்கு கொளுத்து தெரியல.
கொளுத்த தெரியுமாங்க ஊரு.
ஆ என்ன கூட்டம் இருக்கு?
ஆ பண்ணிட்டீங்க.
கேட்டா அழைச்சி இருக்கு.
பெருமையை அணைச்சிட்டு போங்க.
ஆன் பண்ணி என்னது மேல தூக்குனாதானே ஆன் ஆகும்.
மேல தூரம் ஆணு. ஐயோ ஐயோ.
சரி, எங்களுக்குலாம் இல்லை கொஞ்சம் தெரியாதுப்பா.
குடும்பமே இப்படி இருந்தா பொங்கல் நல்லா வரும்.
ஆ
பொங்கல் நல்லா வரும்.
பொங்கல் இன்னைக்கு பாத்தீங்கன்னா மணி ஒண்ணு. இனி எங்க பொங்கல் நாலு மணிக்கு தான் ரெடி ஆகும். நான்
சிறுவிட்டு பொங்கல் அப்படிதான் இருக்கும்.
தூக்க முடியாது.
ரைட்.
ஓ, இதெல்லாம் கட்டலையா?
எது சிறுட்டு பொங்கல் மஞ்சள்லாம் கிடையாது.
மஞ்சள் கொலை.
சிறுட்டு பொங்கல் வந்து பால் வச்சு.
அப்ப சின்ன பிள்ளையில கட்டணுமோ அதுல?
ஆமா.
எல்லா பக்கமும் நிறைஞ்சு இருக்கான்னு ஆனா நிறைஞ்சுதான் இருக்கும்.
ம்?
பாடியோ
என்ன எப்ப பார்த்தாலும் என்னையே தான் பேசிட்டு இருக்கா.
மொகஜாட அப்படி, மொகஜாட அப்படி.
அடே உங்களுக்குள்ள அம்மா ஏட்டி
பொங்கவே இல்ல.
அடே பொங்கிட்டு. ஆ பொங்கல் பொங்கியாச்சு. இன்னைக்கு
அரிசி போட்டாச்சா? பால் பண்ணிட்டா?
பால் பொங்கியாச்சு. இப்போ குலை விட்டு எதுக்கு இப்போ நீ? ஆ
பால் பொங்க வேணும் கொலை விட்டா.
ஆ ஊ
பொங்கல் அது அரிசி பொங்கல். இது அரிசி தான் பொங்கிருக்கு.
போ அங்கே போ, மேலே உட்காரு போ.
இதுல பால் பொங்கி பாத்துக்க.
ஆளப்பாரு ஆளை.
அடுத்த குறை அடுத்த குறை எப்படி
நாங்கள் என்ன செடி வச்சுருக்கோன்னா கருவேப்பிலை கன்று பார்த்தீங்களா? கருவேப்பிலை வந்து ஒரு பிள்ளை மாதிரி வீட்டில் வந்து எந்த வீட்லேயும் ஒரு கருவேப்பிலை நிற்கணும்.
அதான் நம்ம குழம்புக்கு உருவி நம்மளே போட்டுக்கலாம்.
அதுக்கப்புறம் வேற அதான் வா வந்து இது வந்து நெல்லிக்காய்,
குட்டி நெல்லிக்காய்.
சின்ன புளிப்பு நெல்லிக்காய் எனக்கு ரொம்ப பிடிச்சது. கன்று வாங்கினா வ சின்ன கண்ணாக தான் வச்சேன், நல்லா வளர்ந்துட்டு நெல்லிக்காய்.
இது வந்து வெங்காயம்.
இது வந்து வெங்காயம். எங்கள் அத்தை எங்கள் அத்தை இருக்கால, எங்கள் அத்தை வந்து அவள் கையினால் ஒரு ஐம்பது வெங்காயம் வாங்கி வச்சிருந்தா வீட்டில். அவள் இறந்து போயிட்டா. இப்போ அந்த வெங்காயத்தை நான் இன்னும் எத்தனை வருஷமாக வச்சுட்டு இருக்கேன் பார்த்தீங்களா? இன்னும் அது வெங்காயம்.
அவங்க இறந்து மூணு வருஷம் ஆகுது.
ஆமாம். இது வந்து வாழை. இந்த ரெண்டு வாழை வச்சேன். இது வந்து நான், இது என் வீட்டுக்காரி அஜிதா.
பிள்ளைங்க குழந்தை குட்டியிலங்க,
ஆ குழந்தை குட்டியில் இதில் கண்ணு கண்ணா வரும்.
அது வளர்ந்தாதான் வரும்.
ம் அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, இது வெண்டைக்காய் வச்சுருக்கேன் இல்லைங்களா? வெண்டைக்காய் அவ்வளோ பிஞ்சு வச்சுருக்கு. ஒரு கொரு கொரு கொருன்னு அவ்வளோ பிஞ்சு நான் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, வெண்டைக்காய் காய் வச்சுருக்கா. இது அவ்வளோ வெண்டைக்காய். நான் செடி வளர்க்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவேன். இது வந்து சீனரைக்காய் கொஞ்சம் தான் போட்டேன், அது ரெண்டு மூணு விதை தான் கொஞ்சம் முளைச்சிருக்கு. எனக்கு பிடிச்ச வந்து பூ வந்து செம்பருத்தி, வெள்ளை செம்பருத்தி வாங்கன்னு நினச்சேன். இந்த பாருங்கள், அவ்வளோ ஒரே மொட்டாக வச்சிருக்கு. இப்போ ஒரு பூ பூக்க போகுது பார்த்தீங்களா? வெள்ளை செம்பருத்தி. அதுக்கப்புறம் தென்னை மரம் அது இருக்குது, அது முன்னாடி உள்ளது.
அது அது எங்க மரல
நான் செடி வளர்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்படுவேன். அதிகமாக வீட்டில் செடி வளர்க்கணும், மரம் வளர்க்கணும், அது வளர்க்கணும் ரொம்ப ஆசைப்படுவேன். அது மாதிரி செடியும் நல்லா நிற்கணுமே.
பாத்தீங்கன்னா வாழை மரம் வாழைக்காய் போட்டிருக்கு.
என்னது
வாழை மரம் வாழைக்காய் போட்டிருக்கு.
அது?
அடுத்த வீட்டுல
அடுத்து அடுத்த வீடு வாழைக்காய் மரம். கையை வச்சா உன் கையை துண்டை வெட்டிடுவாங்க பார்த்துக்காமா.
எங்க வீட்டுல என்னைக்கு வாழைக்காய் போடுன்னு நாங்க சொல்றோம்.
அங்கே தான் போட்டிருக்க, புலாஞ்சிட்டு போல போட்டிருக்க, சாப்பிட்டாச்சு.
அதை போட்டு சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு.
அங்கேயும் வாழைக்காய் போட்டிருக்கு. இப்படி எல்லாரும் வீட்டில் வந்து செடி வளருங்க, நம்ம தேவைக்கு தக்கன நல்லாயிருக்கும். செடியை காலையில் நின்று இந்த தண்ணி பாய்ச்சி வாங்கி
பேசாம நம்ம ஏன் ஒரு வியாபாரம் பண்ணக்கூடாது? செடி வியாபாரம்.
விவசாயம் போடணும். ஒரு தோட்டம் எப்படியாட்டும் ஒரு தோட்டம் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருக்கேன், முடியல. சரி வாங்கிடுவோம் சீக்கிரம். ஓகே. என் மக என்ன பண்ணுறா?
இவ விஷ்ணு அங்க போ- அவளை கூட்டிட்டு போனானா என்ன?
ஆ என் முத்து மகா வாமா, என் செல்ல மகா, என் மகா எனக்கு என் உயிர், என் தங்கம். ம் ஆனா நல்ல ஒரு பொண்ணு. ஏ கண்ணாடி கண்ணாடி. அப்
அப்பாவை மரியாதை கொடுத்து பேசுவா.
எங்க நீங்க
அப்பாவுக்கு வந்து மரியாதை கொடுக்கல. என் மூத்த மகளோ என் ரெண்டாவது மகளோ போல முடியாது.
இப்ப விஷ்ணு காயர்ல எனக்கு குறுக்குளிக்கு போடுற மாத்திரை இருக்குல்ல,
ம் அவளை யாரும் டச் பண்ணா ஒப்பேறாது.
அதுல வேற ஒண்ணும் இல்லாம எடுத்து அனிதா எப்ப வருவா?
என்னம்மா? ம்
விஷ்ணு கூப்பிட வந்திருக்கான் அவன்கிட்ட அனிதா
போ அப்பா போ திரும்ப ஆளப்பா ஆளு.
வேண்டாம்.
தண்ணி ஒண்ணும் வேண்டாம்.
இப்ப பொத்தி அமுக்கி வச்சாச்சுன்னா அப்படியே நீர் நீரும் இப்பதான் இருக்குது. ஒரு கட்டி வரணும்ல,
ஆமா, அப்படியே வெந்துட்டு
கட்டி வெந்துட்ட,
இன்னும் கொஞ்சம் அப்படியே இருக்கட்டும், இன்னும் கொஞ்சம் கிடக்கட்டும்.
கட்டியா வரணும்.
கட்டி வரணுமோ?
ஆமா, அப்படி இருக்க இருக்க அந்த பானை.
நீனு.
மணியடி
மணி மணி தேங்காய் இப்போ ரைட்டு.
சந்தோஷம்.
என்னது
ஒரு தேங்காய் கூட
அது தனியா
அது இப்படி ஆயிருக்கு, என்ன செய்ய முடியும்?
ஏன் நல்லா தானே இருந்திருக்கு.
தேங்காய் தண்ணி நித்திக்கு
எனக்கு
கொண்டா. எவ்வளோத்தையும் அள்ளி போட்டிருக்கா?
வராம இருந்தா நான் என்ன பண்றது?
இடி பாரு, எவ்வளோ அள்ளி போட்டிருக்கா பாரு.
கட்டியா கட்டியா ஓடுதா?
வா தாங்க சரியா வரும்.
அது கிண்டி விடுவோமா?
தூத்தணும்.
போட்டிருக்கா பாராவா, அது லைட்டாக போடணும் பாரு.
தூண காம்ப வச்சு போட்டு.
ஆமா, அவளு போ.
ஆ இப்ப அடியில போடு.
வேணும் போட விடு.
நீ பத்த வச்சது ரொம்ப பிடிச்சிட்டு கிடக்கு.
பத்த வச்சுட்டாருவ.
ஆமா, பத்த வச்சாச்சு.
இப்போ சீன் போடுவாங்க, ஒரு கண்டுக்காதீங்க.
ஆமாம், சீன் போடுறாவா
இப்ப போட்டா இப்ப சாம்பிராணி போட்டு அள்ளிட்டு வரும்.
பாரு.
அது அணைஞ்சு
இவ்வளோ இது அள்ளி போட்டிருக்கிய.
அதான் பிடிக்கி, அதான் தீ எரியுது.
ஆ, தீ எரியுது லைட்டாக.
ஆ
என்னது பத்தியா?
அது அப்படிதான் போகும்.
வீடு புள்ள கறியாக்கிட்ட நீ. ஒண்ணா நீ நீ விடு, நான் நீ நீ விடு, நானே போடுறேன் விடு.
கையில அவ்வளோ
இந்த வேலை போட்டு விடுவோம் ரெண்டு.
ஏய், இப்படி தான் போடணும். ஆ,
மணி அடி.
மணி எங்கே கொண்டாயே?
மணி ஏன் உள்ள போகுது? வேலுக்கு போகுது.
வேண்டாம், நான் நீ நான்
கற்பூரம் கற்பூரம்.
ரொம்ப இதா இருக்கு, அதனால ஸ்லோவா அடிங்க.
இந்த லட்சுமி சாம்பிராணி இன்னும் போடணுமா?
வேண்டாம், சும்மா இரு.
பழம் தந்தா அதுக்குள்ள பழம்.
பழத்தில் குத்துனா ஒரு பழம் வம்பா போயிடும்.
ஏன் அந்த இருக்கு, அதெல்லாம் குத்துங்க, அதை குத்தி வச்சிருக்கேன் ஏற்கனவே.
யார் குத்துனா
நான் தான்
பாரு, ஒரு பழத்தை வம்பாக்குறா பாரு.
ஏதோ எல்லா பழத்தையும் திங்கிற மாதிரி தான்.
கொண்டா, நான் இப்போ போடுவேன் பாரு.
புகை வரக்கூடாது கடவுளே. நல்லா வந்துட்ட.
இப்பதான் வாசம் அடிக்குது.
சாம்பிராணி போட சொன்னா அவட்டும் அள்ளி தட்டுறா.
குமிச்சு வச்சுட்டா. ஆமா.
நான் அடிக்குமா மணி?
அடிக்கிறேன் அடிக்கிறேன்.
ஒரு ஒரு இப்பதான் மணி வாசம் அடிக்கும்.
உங்க விளக்கு கொளுத்துலையா?
ஏய், நான் போட கோலத்தை மிதிக்காதீங்க.
அணைஞ்சிட்டு போல.
சோ
கஷ்டப்பட்டு கொண்டு வரணும்.
காமிச்சா காமிச்சாச்சு வா.
வா முத்து.
அப்பாங்க காட்டுறாங்க, காட்டுறாங்க, பழைய.
கும்பிடுது.
இது என்ன இப்படி கும்பிடுறது?
அப்பதான் அவங்க அப்படிதான் கும்பிடணும். நீங்க தான் தப்பா கும்பிடுறீங்க.
மூணு தடவை தொட்டு தொட்டு கும்பிடுது. இப்படி சொல்றதுல அந்த ஆனா நீ தான் இருக்கு.
இங்க இப்படி எல்லாம் விதவிதமா தான் இருக்கு.
என்னது மீன் குழம்பு வேணுமா?
இன்னைக்கு வராதுல்ல.
பொங்க சோறு மீன் குழம்பு கேக்கே சாப்பிடு.
நீங்க தின்னுங்க, உங்களுக்கு பிடிச்சா நீங்க தின்னுங்க, என்ன திங்க சொல்லாதீங்க. அதுக்கு இங்க அழுகுற.
நீ இப்ப திங்கல சொன்னா நான் இப்போ உருண்டை விட்டு வாயில தள்ளிடுவேன். போ சாப்பிடு பொங்க கசக்கா?
கசக்கு எனக்கு.
கசக்கா.
விஷ்ணு விஷ்ணு தான் நல்லா பிடிச்சிருக்கு.
ஆ
விஷ்ணுக்கு தான் நல்லா பிடிச்சிருக்கு.
சாப்பாடு எல்லாம் உள்ள போயிட்டு இருக்கு. ஆனா பிடிக்கல பிடிக்கல போகுது உள்ள.
எல்லாம் காலி ஆயிட்டு.
நான் வச்சதே நான் இந்த கட்டி திங்க மாட்டேன், திங்க மாட்டேன்.
இலை ஃபுல்லா காலி ஆயிட்டு. ஆ திங்கணும், நான் வந்து இது பண்ணிடுவேன். ஆமா, பொங்கல் விட்டாச்சு, சிறுவிட்டு பொங்கல் விட்டு இன்னைக்கு வந்து எல்லாம்
அது குடலு.
சூப் வாங்கிட்டு வந்து அந்த எலும்பு என்னென்னத்துக்கு
எங்க வீட்டுல வச்சு குடிச்சிட்டா. எங்க வீட்டுல நானும் அவனும்.
எனக்கு ஒண்ணுமே தெரியல.
தர்ஷினி சாப்பாடு வச்சு கொடுத்துருக்காங்க.
சும்மா
இங்க எல்லாரும் இருந்தாங்கல்ல,
சாப்பிட்டியா?
ஒரு உருண்டை
கசக்கா?
சிக்கன் கசக்குமா?
வாங்க சிக்கன் வண்டி வண்டி நான் தின்னுக்கிட்டே இருப்பேன். வேணாம்,
வேண்டாம் என்ன ஃபேனை போட்டு
காய்
தர்சினி சாப்பாடு.
ஆ, நீ
இப்போ தாத்தான்னா இப்ப சித்திங்க.
தப்பே சொல்லாத நீ வந்த வந்துட்டா.
சித்தி நாய் ஊத்தி எவ்வளவு நேரம் ஆயிடுச்சு?
முத தாத்தா, இப்ப சித்தி.
நல்லா கிருஷ்ண
தண்ணி ஊத்து மூச்சுல
மூத்த செஞ்சுட்டாலோ
நல்லா சாப்பாடு சாப்பிடு.
நிறைய.
இது எல்லாத்தையும் விரவி சாப்பிடு.
பாப்பா.
இது எல்லாம் காயெல்லாம் தின்னு.
சித்தி என்ன?
ஏன் அவளை நீ வச்சிருக்கா?
மோர்.
பாரு, அவ எப்படி சாப்பிடுறா பாரு.
தட்டுல வச்சு சாப்பிட.
அவ்வளோ காய்கறியும் சாப்பிடு.